என்னப்பா சொல்றீங்க? pakistan அணு ஆயுதங்கள் வச்சிருந்த இடத்துல லீக்கேஜ் வந்து ஏற்பட்டிருக்கா? இப்படி வந்து நம்ம எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி தான் இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம இந்தியா பாகிஸ்தான்ல உள்ள கிரானா ஹில்ஸ் மேலையும் நூர்கான் ஏர்பேஸ்லயும் வந்து தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்ற செய்திகள் வந்துச்சு. இதை பத்தி நேத்து நம்ம இந்தியாவோட டிஜிஎம்ஓ வந்து ஒரு விளக்கம் வந்து கொடுத்திருந்தாருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்னங்க சொல்றீங்க, கிரானா ஹில்ஸ்ல pakistan அணு ஆயுதங்களை வந்து வச்சிருக்காங்களா? இதை பத்தி எங்களுக்கு தெரியவே தெரியாது. கிரானா ஹில்ஸ்ல என்ன இருக்கு ஏது இருக்குன்னா எங்களுக்கு தெரியவே தெரியாதுப்பா. நாங்க வந்து கிரானா ஹில்ஸ் மேல தாக்குதல் நடத்தவே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம இந்தியாவோட டிஜிஎம்ஓ இந்த மாதிரி ஒரு விளக்கம் வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் நமக்கு என்ன தெரியுது, நம்ம இந்தியா வந்து கிரானா ஹில்ஸ் மேல தாக்குதல் நடத்தல அப்படின்றது வந்து தெரியுது. ஆனா நம்ம இந்தியா வந்து நூர்கான் ஏர்பேஸ் மேல வந்து தாக்குதல் நடத்தினதுல பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு அப்படின்றது மட்டும் தெளிவா வந்து புரியுதுங்க. ஏன்னா இப்போ ஒரு சில நியூஸ்ல என்ன வந்துட்டு இருக்கு அப்படின்னா, பாகிஸ்தான்ல உள்ள நூர்கான் ஏர்பேஸ்ல தான் pakistan அணு ஆயுதங்களை சேவ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா இந்தியா வந்து தாக்குதல் நடத்துனனால அங்க வந்து லீக்கேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இதை வந்து பார்த்தோன்னே தான் எல்லாருமே ஷாக் ஆகி போயிருக்காங்க. ஏன்பா அணு ஆயுதங்கள் லீக் ஆறதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம், லீக்கேஜ் உண்மையிலே வந்து பாகிஸ்தான்ல நடந்திருக்கா அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சியாகி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த விஷயத்துல எப்படி இந்த மாதிரி தகவல் வருது அப்படின்னா, யுஎஸோட நியூக்ளியர் எமர்ஜென்சி சப்போர்ட் ஏர்கிராஃப்ட் ஒண்ணு பாகிஸ்தானுக்கு வந்து போயிருக்குப்பா. இந்த ஏர்கிராஃப்ட் எதுக்கு வந்து இப்படி போயிருக்கு? ஏன்னா பாகிஸ்தான்ல நியூக்ளியர் லீக்கேஜ் ஏற்பட்டிருக்கு இல்லையா, இந்த நியூக்ளியர் லீக்கேஜை வந்து டிடெக்ட் பண்றதுக்காண்டி தான் பாகிஸ்தானுக்கு இந்த ஏர்கிராஃப்ட் போயிருக்கு அப்படின்னு இது மாதிரி ஒரு பக்கம் தகவல் வந்துட்டு இருக்குங்க. இன்னொரு பக்கம் என்ன நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படின்னா, எகிப்துல இருந்து ஒரு கார்கோ பிளைட்டு அவசர அவசரமா பாகிஸ்தானுக்கு வந்து போயிருக்கு. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் நினைக்கலாம், கார்கோ பிளைட் தானப்பா போனா போயிட்டு போகுது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆனா இந்த கார்கோ பிளைட் வந்து சும்மா போலங்க. எகிப்துல நைல் நதியில பக்கத்துலதான் வந்து போரான் மெட்டீரியல் ரொம்ப அதிகமா வந்து கிடைக்கும். இந்த போரான் மெட்டீரியலை தான் அந்த கார்கோ பிளைட்ல எடுத்துட்டு போயிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த போரான் மெட்டீரியல் எதுக்கு அப்படின்னு நீங்க வந்து யோசிக்கலாம். இந்த போரான் மெட்டீரியல் வந்து நியூக்ளியர் லீக்கேஜை கம்மி பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுமா. அதனாலதான் இந்த போரான் மெட்டீரியலை எகிப்துல இருந்து அவசர அவசரமா கார்கோ பிளைட் மூலமா எடுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தான்ல நியூக்ளியர் லீக்கேஜ் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்ப இந்த விஷயத்த சொன்னவுடனே ஒரு சில பேர் கேட்கலாம், ஏப்பா நியூஸ்ல அப்படிதான்ப்பா போடுவாங்க, ஒரு பிளைட் இங்க இருந்து அங்க போச்சுனாவே உடனே இந்த பிளைட் எதுக்கு போகுது, இந்த பிளைட்ல அது இருக்கா இது இருக்கா அப்படின்னு சொல்லி நியூஸ்ல இப்படிதான் ஹைப் ஏத்துவாங்க, இதனால நம்ம எல்லாத்தையுமே நம்பிட முடியுமா அப்படின்னு ஒரு சில பேர் வந்து கேட்கலாம். இதெல்லாம் நம்ம நம்பலனா கூட யுஎஸோட டிஃபென்ஸ் அனலிஸ்டான கெரிக் கிராஸ்மேன் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருக்காருங்க. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாகிஸ்தான்ல உள்ள நூர்கான் ஏர்பேஸ் இந்தியா தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் வந்து இருந்துச்சு. அந்த ஏர்பேஸ்ல எந்த விதமான டேமேஜும் இல்லை. ஆனா எப்ப இந்தியா வந்து அங்க தாக்குதல் நடத்துனாங்களோ அதுக்கப்புறம் தான் அங்க நிலைமை மாறி போயிடுச்சு. இப்ப வந்து அங்க ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி போஸ்ட் போட்டிருக்காருங்க. இப்ப இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம எதை நம்புறது எதை நம்பாம இருக்கிறதுனே தெரிலங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜேடி வான்ஸ், அதாவது யூஎஸோட வைஸ் பிரசிடென்ட் என்ன சொல்லியிருந்தாரு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இருக்கிறது அது அவங்களோட பிரச்சனைப்பா, இந்த பிரச்சனைலாம் நாங்க தலையிடவே மாட்டோம், இது நன் ஆஃப் our business அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா அதே யூஎஸோட வைஸ் பிரசிடென்ட் இப்ப என்ன வந்து சொல்லியிருக்காரு, ஒரு அலார்மிங் இன்டெலிஜென்ஸ் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது வேற என்ன அலார்மிங் இன்டெலிஜென்ஸ் வந்து கிடைச்சிருக்கும், இதை வச்சுதான் அவர் அந்த மாதிரி ஒரு கருத்து சொன்னாரோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. இப்ப எல்லாருக்கும் ஆச்சரியமா இருந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில ரொம்ப நாளாவே ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தான் வந்து இருந்துச்சு பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம். அந்த ஒரு சுச்சுவேஷன் மாறி உடனே எப்படி ரெண்டு நாடுகளும் சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க, இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கதானே வந்து செய்யும், அதுதான் இந்த காரணமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இந்த நியூக்ளியர் லீக்கேஜ்லாம் வந்து ஆச்சு அப்படின்னா இது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, இது எல்லாத்துக்குமே ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அதனால இந்த மாதிரி ஒரு விஷயம் ஆனவுடனே இதோட இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நாடுகளும் வந்து சேர்ந்து சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க போல. எது எப்படியோ இப்ப இந்த மாதிரி சூழ்நிலைகள் எல்லாருமே மாறி ரெண்டு நாட்டு மக்களும் நிம்மதியா இருக்கணுங்க. இதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்த பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.